இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நாடு பெறப்பட்டவை: இந்திய அரசாங்க சட்டம் 1935இலிருந்து கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொதுத் தேர்வாணையம், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவரங்கள், மத்திய மாநில பட்டியல், இதெல்லாம் எடுத்திருக்காங்க. அடுத்து பிரிட்டன். பிரிட்டன் அரசாங்கத்திலிருந்து பாராளுமன்ற முறை அரசாங்கம், குடியரசுத் தலைவர் முறை, ஈரவை பாராளுமன்ற முறை, அமைச்சரவை மற்றும் அதன் தலைவர் பிரதமர் அந்த முறை, ஒற்றை குடியுரிமை, சட்டம் இயற்றும் முறை, சட்டத்தின் ஆட்சி, பாராளுமன்ற சலுகைகள், சட்டமன்ற நடைமுறை, அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு, சபாநாயகர் முறை, நீதி பேராணைகள், இதெல்லாம் பிரிட்டன்கிட்டருந்து எடுத்திருக்கோம். அமெரிக்கா: முகவுரை, அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, நீதித்துறை சுதந்திரம், குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை தகுதி நீக்கம் செய்யும் முறை, இதெல்லாம் அமெரிக்காட்டேருந்து எடுத்திருக்கோம். அடுத்து அயர்லாந்து. அயர்லாந்துலேருந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள். ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல், எஞ்சிய அதிகாரங்களின் பகிர்வு, மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு, இதெல்லாம் கனடாட்டேருந்து எடுத்திருக்கோம். அடுத்து சோவியத் ரஷ்யா. அடிப்படை கடமைகள், முகவுரையில் இடம்பெற்ற சமூக பொருளாதார அரசியல் நீதி, அப்புறம் நீதியின் மாண்புகள், இதெல்லாம் ரஷ்யாட்டேருந்து எடுத்து. ஜெர்மனி: நெருக்கடி நிலை பிரகடனம் செயல்படுத்துதல், நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல், இதெல்லாம் ஜெர்மனிட்டேருந்து எடுத்திருக்கோம். பிரான்ஸ்: குடியரசு, முகவுரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் பிரான்ஸ்டேருந்து எடுத்திருக்கோம். ஜப்பான். ஜப்பானில் சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை. தென்னாப்பிரிக்கா: அரசியலமைப்பு சட்ட திருத்தம், ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்தல் முறை. ஆஸ்திரேலியா: பொதுப்பட்டியல், வணிக வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு கூட்டம், மத்திய மாநில உறவுகள், இதெல்லாம் ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருக்கோம். சுவிட்சர்லாந்து: கூட்டாட்சியின் வரம்புக்குட்பட்ட அதிகாரங்கள்.